எழுதின ஒரு புஸ்தகம் அருந்ததியர் வாழும் வரலாறு அப்படின்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு முதல் இரண்டாயிரம் வரை விருதுநகர் மாவட்டத்தில் அருந்ததியர்களோடு ஒன்றாக இருந்தேன். அந்த சமயத்தில் இந்த அருந்ததியருடைய சமூக, பொருளாதார, கலாச்சார, அரசியல் சூழ்நிலையை பற்றிய ஒரு மானிடையல் புத்தகம் எழுதியிருந்தேன். இதுல ஒரு காட்சியில புஸ்தகத்தை உதயநிதி வாசிக்கிற மாதிரி இருந்தது. அப்பயே தெரிஞ்சது இது அருந்ததியர்களுடைய அரசியலை பேசுது அப்படின்னு சொல்லி. அதை பற்றி மிக தெளிவான கண்ணோட்டத்தோட இந்த கருத்து சொல்லப்பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்க எழுதின புஸ்தகம் இதுல வருது, நீங்க கட்டாயம் போய் பார்க்கணும் அப்படின்னாங்க. சரி, அது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் அப்படின்ட்டு தான் நான் வந்தேன். நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல இருந்து ரெண்டாயிரம் வரைக்கும் விருதுநகர் மாவட்டம் முழுவதும் அருந்ததியர்களுக்காக வேலை செஞ்சேன். அந்த சமயத்துல அருந்ததியருடைய சமூக, பொருளாதார, கலாச்சார, அரசியல் மையப்படுத்திய ஒரு மானிடையல் புத்தகம் எழுதினேன். அருந்ததியர் வாழும் வரலாறு அப்படின்னு சொல்லி ஒரு புத்தகம் எழுதினேன். அந்த புத்தகத்தை இதுல உதயநிதி வாசிக்கிறது மாதிரியும்.